வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சிபியின் ஆணவத்தை அடக்குறாங்க நம்ம தமிழ். நம்ம கோவப்படுறாங்க, த நம்ம தமிழால் தான் தன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து நல்லாவே கோபப்பட்டு, இனி இதுக்கு மேலே நீ வந்து பார்க்க வேண்டிய வாழ்க்கை டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது, இவ்வளோ நாளும் பார்த்த சிபி வேற, இப்போ இனி நீ பார்க்க போகிற சிபி வேற அப்படின்னு வந்து நிற்க நேரம் நம்ம தமிழ் வந்து அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க முத்தமாக. அவங்க நேராக போய் ஜனகம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க ஜனகம்மா, நடக்கிறதெல்லாம் சரியில்லாதது மாதிரி இருக்குது, இந்த தமிழ் பாவம், நம்ம ஆறுதல் சொல்லுவோம். என்ன முத்தம்மா நீ என்ன நினச்சிட்ட, நீ எத்தனை நாளைக்கு ஆறுதல் சொல்லுவ, சிபி இப்படி தான் இருப்பான், இவ இதுக்கெல்லாம் வந்து எப்படி அவனை அடக்கணும்னு இவளுக்கு தெரியணும், அதுதான் ஒரு பொம்பளைக்கு அழகு, நம்ம சொல்லி அவளுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜனகம்மா சொல்கிறாங்க. நம்ம தமிழ் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்த நாள் காலையில் இவ அழுதுட்டு இருப்பா அப்படின்னு வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க நேரம் நம்ம தமிழ் வந்து அப்படியே வந்து சமையல் வேலையெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட பார்த்தோன்னா சிபிக்கு அம்மாவுக்கு அத்தை அப்படின்னு வந்து க காஃபியெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கணேசனை பார்த்து கணேசன் சும்மா அதிர்ச்சியாக இருக்காங்க. இந்த தமிழை வந்து ஓட விட்டுறலான்னு பார்த்தா இவ நம்மளை ஓட விட்டுறா போல இருக்கு. வசமாக வந்து இவ வந்து மீனாவெல்லாம் விழுந்து விழுந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு வந்து அந்த இடத்துல எரிச்சல் அடைகிறாங்க. நம்ம தமிழை வந்து சிபியோட திமிரு ஆணவத்தை அடக்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டுனாங்க. நம்ம வெண்பா வந்து சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியும் நம்ம அத்தா வந்து செம்மையாக வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு இந்த தமிழுக்கிட்ட. அவள் எவ சீ கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு போவா, அவள் போனதோட நம்ம கழுத்தில் வந்து அத்தான் தாலி கட்ட போகிறாரு, நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு வந்து செம்ம ஜாலியாக இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம தமிழை எடுத்தெறிஞ்சு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வந்து தமிழை பார்த்து, இந்த வீட்டை விட்டு ஒவ்வொரு கொடுமையை நீ வந்து அனுபவிக்க போகிற, இவ்வளோ நாள் பார்த்த சிபி வேற, இனி நீ பார்க்கக்கூடிய சிபி வேற அப்படின்னு வந்து சுமையை வந்து கங்கணம் கட்டி கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அடக்கு முறையை நம்ம தமிழை கையாள ஆரம்பிச்சிட்டாவ. தமிழ் ரூமுக்குள்ளேயே அப்படியே அழுது அழுது இருக்காங்க. முத்தமாக பார்க்குறாங்க, என்ன இப்படி ஒரு கொடுமையாயிடுச்சு, நம்ம தமிழுக்கு நல்லது தான் பண்ண வைக்கும் அப்படின்னு வந்து நினச்சோம், ஆனால் இந்த சிபி இந்த பாடுபடுத்தானே அப்படின்னு வந்து ஜனகமாட்ட ஓடி போகிறாங்க. என்னம்மா இது ஆச்சு, இந்த சிபி வந்து இந்த பாடு தமிழை படுத்துறானே, மொத்த கோவத்தையும் தமிழ் மேலே காட்டுறானே அப்படின்னு எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த நேரம் நம்ம வந்து தமிழை ச ஆறுதல் படுத்துவோம், சமாதானப்படுத்துங்கம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன முத்தமாக பேசுகிற, அவனோட கோபத்தை நம்ம எப்படி சமாதானப்படுத்த முடியும்? இவளை இவ வந்து இப்படியே வந்து அழுதுட்டு இருந்தானா சரிப்படாது, அவளாட்டு எழுந்திருக்கணும். நான் யாருக்கும் இப்போ ஆறுதல் சொல்ல போகிறது இல்லை, அவளே இந்த இதை தூசி தட்டி இதெல்லாம் தாண்டி அவ வரணும், அப்பதான் இந்த வீட்டு மருமகளாக நிற்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜனகம்மா வந்து அப்படியே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதான் முத்தம்மா வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமாம், இந்த சிபிஐஎம்மோட திமிரு ஆணவத்தை எல்லாம் அடக்கிறதுக்கு நம்ம தமிழ் தான் கரெக்டாக, அவள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவா அவ அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஜெயா வந்து எப்படியோ என் மக அந்த வீட்டு என்னோட வீட்டுக்கு மருமக ஆயிட்டு, ஆனாலும் இப்போ வந்து அந்த சிபி தம்பி என்ன கோவத்தில் இருக்காங்க, இதெல்லாம் எப்படி அவள் பொறுத்துக்கிடுவா ஐயோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து அவங்க நம்ம தமிழை நினச்சே அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் விடியும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டே தமிழ் ஓடணும் அப்படின்னு வந்து கணேசன் வந்து கச்சை கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு நேர் மாத்துறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. நம்ம தமிழ் எல்லாத்துக்கும் முன்னாடியே எழும்பி சாமி கும்பிட்டு அப்படியே வந்து காஃபி எல்லாம் போட்டுட்டு குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கா அப்படியே வந்து எடுத்து கொடுக்குறாங்க. காஃபியை என்னங்க அத்தை அப்படின்னு எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து கணேசன் வந்து அரண்டு போய் நிற்கிறாரு. இவ வீட்டை விட்டு துரத்துவான்னு நினச்சா என் தங்கச்சியை வர கைக்குள்ளே வந்து போட்டதுக்கு அத்தனி வர உரிமையாக கூப்பிட்றா. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினச்சோமோ அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. இந்த சைடு வெண்பா, அப்பா இந்த இதெல்லாம் பார்க்க முடியலப்பா, ஏன்னா வந்து அத்தாங்கழுத்தில் தாலி கட்டணும், இந்த சி தமிழை வீட்டை விட்டு ஓடணும் விடணும் அப்படின்னு எல்லாம் நினச்சோம். இப்போ அத்தான் வந்து இந்த தமிழ் கழுத்தில் தாலியை கட்டி வந்து தமிழ் இந்த வீட்டுக்கே மருமக ஆயிட்டா. இப்போ வந்து இன்னும் வந்து இவளை ஓட விடலாம் அப்படின்னு நினச்சா இவ ஓட போகிறது இல்லை. சிபியோட கோபம், சிபியத்தானோட கோபம் எல்லாம் இவ முன்னாடி நிற்க போகிறது இல்லவேன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை வெண்பா, நீ தப்பு கணக்கு போட்டுட்ட, எப்போ பார்த்தாலும் சிபி வந்து இவளுக்கிட்ட மேலே இனி கோபமாக தான் இருக்கணும், கண்டிப்பாக வந்து நான் விட போகிறது இல்லை, நான் வந்து என்ன ஸ்கெட்சு போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம கணேசன் வந்து நினச்சி பார்க்குறாங்க. எப்படி சிபியோட அப்பாயா இப்படி இந்த நிலைமைக்கு ஆக்குனேனோ அதே மாதிரி இந்த சிபியையும் ஆக்கணும், என்னோட மகளுக்கு கிடைக்காத இந்த வாழ்க்கை இந்த தமிழுக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இவன் வந்து இந்த வீட்டை விட்டு ஓட போகுது இல்லை அப்படின்னு வந்து தெரிஞ்சால் அடுத்த கட்டமாக நான் அதை தான் செய்ய போகிறேன், பொறுமையாக இருந்து வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஜனகம்மா இப்படி தான் வந்து நீ வந்து இதெல்லாம் தட்டி விட்டுட்டு வெளும்பணும், சிபிக்கு தெரியணும், அவனை அடக்க வந்தது நீ தான் அப்படின்னு வந்து அவன் வந்து தெரிஞ்சுக்கிடணும். நீ வந்து இந்த வீட்டில் அடுத்தடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு அடியிலேயும் தான் இந்த வீட்டில் நீ தாக்கு பிடிச்சி நிற்கிறது இருக்குது தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம த தமிழை பார்த்து வந்து ஜனகம்மா சொல்கிறாங்க. நீ வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து நான் வந்து நியமிச்சிருக்கேன்னா நீ தான் இந்த இடத்துக்கு சரியான ஆளுன்னு எனக்கு தெரியும். அவனோட கோபத்தை எப்படி அடக்கணும்னு நான் அதெல்லாம் நினச்சி தான் வந்து உன்னை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ இந்த குடும்பத்தை கட்டி காப்பியா தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குற நேரம் என்ன ஜனகம்மா சொல்லிட்டீங்க, நீங்களே வந்து முடிவெடுத்திருக்கீங்களா, உங்கள் முடிவை நான் அப்படியே வந்து கேட்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜனகம்மா கையை பிடிச்சி நம்ம தமிழ் வந்து நிற்கிறாங்கங்க.